ஜெய் ஸ்ரீராம். எல்லாருக்கும் நமஸ்காரம். ஆன்மீக பெருமக்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நான் உங்களுடைய அபிமான பக்தி பாடகர் வீரமணி ராஜூ. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால். ராமநாம சொன்னா நம்ம பண்ண பாவமும் போயிடும், பண்ணிட்டு இருக்கிற பாவமும் போயிடும், பண்ண போற பாவமும் போயிடும் என்று பெரியவர்கள் எல்லாம் சொல்வார்கள். அந்த வகையிலே எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் நமது அயோத்தியா ராமனுடைய ஜென்ம பூமியிலே ராமனுடைய ராமனுடைய ஆலயம் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்றைக்கு கும்பாபிஷேகம் செய்யப்பட இருக்கிறது. மிகப்பெரிய சமாச்சாரம், நம்ம நமது இந்திய நாட்டிற்கே ஒரு மிகப்பெரிய பெருமை என்று சொல்லலாம். அந்த வகையிலே அந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகத்துடைய இந்த பத்திரிகையும் அதோடு ராமபிரானுடைய பிரசாதமாக அக்ஷதையும் எங்களுக்கு கிடைக்கப்பட்டது திருவாளர் வலசை ஜெயராமன் அவர்கள் மூலமாக. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மிகப்பெரிய பாக்கியம். அன்பர்களே, நாம் அத்தனை பேரும் இதனை ஒரு பெரிய விழாவாக நம்முடைய வீட்டிலே நடைபெறுகின்ற ஒரு விழாவாக நாம் கொண்டாட வேண்டும். நம்ம வீட்டில் கல்யாணம் எப்படி கொண்டாடுறோம், நம்ம வீட்டில் தீபாவளி எப்படி கொண்டாடுறோம், கார்த்திகை எப்படி கொண்டாடுறோம், அது மாதிரி ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு காலையிலிருந்து உங்கள் வீட்டில் ராமநாமத்தை சொல்ல வேண்டும். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். இது வீடு ஃபுல்லா ஒலிக்கணும். அதே மாதிரி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல உங்கள் வீட்டில் முழுக்க முழுக்க, ஏன்னா ஏனென்றால் நமக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுக்க போகும் இந்த ராமருடைய ஆலயத்தின் கும்பாபிஷேகத்திற்காக நாம் அனைவரும் ஒவ்வொரு வீட்டிலும் உலகம் முழுவதும் ராமநாமத்தை ஜெபித்து சாயங்காலம் அஞ்சு மணியிலேருந்து நம்ம வீடு ஃபுல்லா விளக்குகளால் அலங்கரிக்க வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மிகப்பெரிய பாக்கியம். இந்த வைபவத்தில் நாம் கலந்து கொள்ள முடியவில்லையே என்று நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். நீங்கள் வீட்டிலிருந்து பிரார்த்தனை செய்தாலே ராமர் உங்களை தேடி வருவார் என்பது நிச்சயம். ஓம் ஜெய் ஸ்ரீராம்.